ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ இப்படி நினைக்காதே, என்னால் என் வாழ்க்கையில் சாதிக்க முடியாதுன்னு. இதை நீ இப்படி நினைக்காத, முதல்ல நீ நிறுத்து. உன்னை நீ முழுசா நம்பணும், உன்னால் முடியும் என்று நீ நினைக்கணும். வாராகி அம்மா என்ன நம்பினா என்னால் முடியுமா என்று கேட்கிற. உன்னிடம் சக்தி இருக்கிறது, ஒரு அற்புதம் இருக்கிறது. நீ ஒன்று ஆசைப்படுவதை முழுமையாக அதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அது கிடைக்கணும் என்று ஒரே முடிவுடன் நம்பிக்கையுடன் நீ இருந்தால் அது உனக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. முதல்ல உன்னை நீ முழுசா நம்பணும். மற்றவங்க கிட்ட நீ யோசனை கேட்கக்கூடாது. உனக்கே எல்லாம் தெரியும், உன் ஆழ் மனதிற்கு எல்லாம் தெரியும். உனக்குள்ளே ஒரு கேள்வியை கேட்டுப்பாரு. அமைதியாக சற்று கவனி உன் ஆழ் மனதை. உனக்கான பதில் சொல்லும் உன் ஆழ் மனதில் இருந்து. நல்லதாக நினைக்கணும், ஜெயிப்பேன் கிடைக்கும் என்று உன் மனதில் இப்படி நினைக்கணும். நீ தவறாக இப்படித்தான் நினைக்கிற. நான் தோத்துடுவேன், நான் கேட்டது கிடைக்காதுன்னு இப்படித்தானே அதிகமாக நீ நினைக்கிற தங்கமே. இதுதானே உண்மை. இப்படிதான் நினைக்கக்கூடாது. நீ செய்ய போகிற முயற்சிக்கு முன்னாடியே எனக்கு தோல்விதான் வரும் என்று தவறாக நினைக்கக்கூடாது. உன் மனசில் ஜெயிப்பேன் என்று இதைத்தான் நீ சொல்லணும். என் கோரிக்கை நிறைவேறும் என்று இது போலத்தான் நீ சொல்லணும். உன்னுடைய தோல்வி எல்லாம் வெற்றியாக மாறும் தங்கமே. தோல்வியை சந்திக்காம வெற்றியை யாரும் எளிதில் பெற முடியாது. தோல்விக்கு பிறகுதான் மிகப்பெரிய நல்ல வெற்றியை எல்லோராலும் தான் பெற முடியும். எல்லாம் முயற்சியை செய்ய செய்யத்தான் அதிக அனுபவத்தை நீ கற்றுக்கொள்ள முடியும். எடுத்த உடனே ஜெயிக்க முடியாது. தோத்துடுமோ என்று வருத்தப்படவும் நீ கூடாது. கொஞ்சம் அமைதியாக நீ இருக்க வேண்டும். முதலில் ஏன் தோல்வி வந்தது என்னன்னு யோசி. இதிலிருந்து என்ன அனுபவம் தெரிந்து கொண்டேன் என்று கொஞ்சம் அமைதியாக யோசி.
தோல்விதான் வெற்றியின் அடையாளம். மற்றவங்க பேச்சை எல்லாம் கேட்காத தங்கமே. உன்னால முடியாது என்று சில பேர் சொல்வாங்க. உன்னுடைய முயற்சியை பார்த்து சிரிக்கவும் செய்வாங்க. இது எல்லாம் பெருசா நீ நினைக்காம என்னால் முடியும் என்று நம்பிக்கையுடன் உன் முயற்சியை நீ செய் தங்கமே. உன்னை முழுசா நம்பு. மற்றவங்க கிட்ட யோசனை கேட்காத. தோல்வியை எதிர்த்து நின்று வெற்றியை பெற முயற்சி செய். கண்டிப்பாக உன்னுடைய வெற்றியை நீ அடைவாய் தங்கமே. நீ உன் வாழ்வில் நல்ல நிலைக்கு வருவாய். உன் வராகி அம்மன் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நல்லதை நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?